அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஆடிப்பூரம் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு ஆடிப்பூரம், அதுக்கு ஸ்பெஷலுக்கு நீங்கள் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபியும் கூட. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் பாருங்கள், நம்ம இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுருக்கோம். நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டுட்டு லேசாக வறுபட்டோடனே திராட்சையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே நல்லா வறுபட்டு ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே நெய்யே போதும், எக்ஸ்ட்ரா எதுவும் விடலை. அதில் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பச்சரிசி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு சேர்த்து வறுத்துப்போம். பச்சரிசி வறுத்துட்டு இருக்கும் போதே அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே வந்து நல்லா நிறம் மாறி வாசனை ஓரளவுக்கு வறுக்கணும். அதனால் மிதமான சூட்டிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். பார்த்தீங்கன்னா அரிசியும் பொரிஞ்ச மாதிரி வறுபட்டுருக்கு. அதே மாதிரி பாசிப்பருப்பும் பாருங்கள் எவ்வளோ நிறம் மாதிரி வறுபட்டு வந்திருக்குன்னு. இந்த டைமில் நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெசிபி பால்லே தான் நல்லா ஊற வச்சு பண்ண போகிறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு லிட்டர் அளவுக்கு பாலை இப்போ தான் காய்ச்சி வச்சுருக்கோம். அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். சூடான பால் காய்ச்சினோடனே நீங்கள் சேர்த்திங்கன்னா நம்ம போட்ட அரிசி பருப்பு எல்லாமே சீக்கிரமாக வெந்து வரும். அதனால் பாலை காய்ச்சிட்டு அப்படியே சுட சுட ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாலோடு சேர்த்து இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே வெந்து வரட்டும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிடலாம். எந்த டம்ளரில் நம்ம பச்சரிசி எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து பாகாகணும்லாம் இல்லை, கரைஞ்சாலே போதும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெள்ளைக்கரைசல் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் அடியில் சில சமயம் டஸ்ட் இருக்கும். அதனால் ஃபில்டர் பண்ணிவிட்டு பண்ணுறது இன்னுமே ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபில்டர் பண்ணிடலாம். பால்லே வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வேக வைக்கிறனால வெள்ளைக்கரைசலை விட்டு போனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், பாலில் நம்மளோட அரிசி பருப்பு எவ்வளோ பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குழைய வெந்து வரணும். நான் சொன்ன மாதிரி ஒரு லிட்டர் பால் வந்து டைம் ஆக ஆக நல்லா வெந்து எல்லாத்தோட பைண்ட் ஆகி சுருண்டு வரும். சப்போஸ் உங்களுக்கு அந்த பால் பத்தலை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும் போது அப்படின்னா நீங்கள் நல்லா கொதிக்கிற வெந்நீரை நடுவில் வேணும்னா ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி சரி பண்ணுறதுக்கு. எங்களுக்கு பாலே சரியாக இருந்தது, எங்களுக்கு தண்ணி தேவைப்படலை. வேணுங்கிறவங்க வேணுன்னா வெந்நீர் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இப்போ எல்லாமே வெந்ததுக்கப்புறம் வெள்ளை கரைசலை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். எவ்வளோ அழகாக கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள் வெள்ளை கரைசலை சேர்த்ததுக்கப்புறம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ எல்லாத்தோட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட அருமையான ஆடி பூரத்துக்கு ரொம்பவே ஸ்பெஷலான பாரம்பரியமான ஸ்வீட் அக்கார வடிசல் ரெடி ஆயாச்சு. அப்படியே நம்ம இதை ஆண்டாளுக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியதான். ரொம்பவே ஈஸி, அரிசி பருப்பை வச்சு செய்யக்கூடியது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் லூடுகையல்லூகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதி பூக்கிருந்து சீர்ந்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காதே செல்வம் நிறைந்தேலோரெம்பவா. ஆ.